என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று நீ வாக்கு தந்தீரே. நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று நீ வாக்கு தந்தீரே. எந்த ஆதரவே உம்மை ஆராதிப்பேன், எந்த அடைக்கலமே உம்மை ஆராதிப்பேன், நன்மை செய்பவரே உம்மை ஆராதிப்பேன், என்றும் நன்றியுடன் உம்மை ஆராதிப்பேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று நீர் வாக்கு தந்தீரே. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று நீர் வாக்கு தந்தீரே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் John 14:14, John 14:14. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். If you ask me anything in my name, I will do it. இந்த வசனத்தின்படி எனக்கு ஒரு டெஸ்டிமோனி இருக்கு. நான் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது, 7-8 வயசு இருக்கும்போது, எனக்கு வந்து ஒரு பைபிள் வேணும்னு ஆசைப்பட்டேன். நான் படிக்கிற பைபிள் எல்லாம் வந்து ஸ்டோரி புக்ஸாக இருக்கணும், இல்லைன்னா வந்து கிட்ஸ் பைபிளாக இருக்கும். அது வந்து ப்ராப்பர் பைபிள் கிடையாது. அதனால என் அம்மா கிட்ட போய் கேட்டேன், எனக்கு ஒரு பைபிள் வாங்கித்தாங்க அப்படின்னு சொன்னேன். என் அம்மா வந்து சொன்னாங்க, சைனா ஒரு கம்யூனிஸ்ட் கண்ட்ரியாக இருக்கும்போது யூன்னு ஒரு இவாஞ்சலிஸ்ட்டு இருந்தாங்க. அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு பைபிள் வேணும்னு ஆசை. அவங்க வந்து வளர்ந்ததுக்கப்புறம் அவங்க வந்து ஃபாஸ்டிங் ப்ரேயர் பண்ணி நிறைய ப்ரேயர் பண்ணி அவங்க வந்து எனக்கு ஒரு பைபிள் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. 100 டேஸ்க்குள்ளே வந்து கரெக்டாக ஏசப்பா வந்து அவங்களுக்கு ஒரு பைபிளை கொடுத்தாங்கன்னு என்கிட்ட அம்மா வந்து சொன்னாங்க. நான் வந்து அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு நான் வந்து ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணி கேட்டேன். ஏசப்பா எனக்கு வந்து ஒரு பைபிள் வேணும், அம்மா அப்பா வச்சிருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ப்ராப்பர் பைபிள் வேணும், நீங்கள் வந்து எனக்கு அதை 10 டேஸ்லக்குள்ளே வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்டேன். ஒவ்வொரு நாளும் நான் அதே மாதிரி ப்ரே பண்ணிட்டு நான் வந்து டிக் பண்ணுவேன் கேலண்டரில். அப்போ தான் வந்து பர்க்வான்ஸ் தாத்தா அவங்க வந்து 3 டேஸ் வந்து பூனேக்கு வந்திருந்தாங்க. அந்த வாரத்துல தான் வந்திருந்தாங்க. அந்த இடத்துல வந்து வெளியில வந்து நிறைய பைபிள்ஸ்லாம் விற்றாங்க. நானும் வந்து அதை பற்றி யோசிக்கவே இல்லை, எங்கள் அப்பா அம்மாவும் யோசிக்கலை. ஏன்னா டைமும் இல்லை, ஏன்னா வாலண்டியர்ஸாக இருந்ததுனால எப்போவுமே வந்து 3 நாளும் வந்து போயிட்டு வந்துட்டோம். 3வது நாள் அப்போ வந்து 9th டே வந்து நான் டிக் பண்ணிட்டு வந்து பர்க்வான்ஸ் தாத்தா மீட்டிங்க்கு போகிறேன். அப்போ வந்து 9th டே நைட்டு அப்போ வந்து எல்லாருக்கிட்டையும் பாய் சொல்லிட்டு நான் வந்து வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப தான் எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கூப்பிட்டாங்க. நான் வந்து போனேன். நீ லாஸ்ட் இயர் வந்து பைபிள் குவிஸில் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினால, அதனால நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தரேன், நீ எந்த பைபிள் வேணால் இதில் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து ரொம்ப சந்தோஷமாயி நான் எனக்கு பிடிச்ச குட் நியூஸ் வெர்ஷன் பைபிளை நான் எடுத்தேன். ஏசப்பா எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? நான் வந்து 10 நாளுக்குள்ளே எனக்கு ஒரு பைபிள் வேணும்னு கேட்டேன். 10 நாள் கூட கரெக்டாக கொடுத்துட்டாங்க. இப்படி தான் அவங்க வந்து உங்களுக்கும் ஏதாச்சும் தேவை இருந்தா, ஏதாச்சும் கஷ்டம் இருந்தா, ஏதாச்சும் உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் வந்து ஏசப்பாவோட நாமத்தில் நீங்கள் கேட்டு பாருங்க, பிலீஃபோட கேட்டு பாருங்க, அப்போ உங்களுக்கு அது நடக்கும். நீங்கள் உடம்பு சரியில்லையா, நீங்கள் வந்து எனக்கு சுகம் தாங்க அப்படின்னு ப்ரே பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து சுகத்தை கொடுப்பாங்க. இப்போ ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம், நன்னாள் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, யார் யாரெல்லாம் உம்முடைய நாமத்துல வந்து என்ன கேட்குறாங்களோ அதை வந்து செய்து கொடுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.